வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வீட்டு தோட்டத்தில் ஓரளவுக்கு செடி, அந்த கீரையும் காய்கள் கொஞ்சம் இருக்குது. மல்லா பாருங்க தோண்டிட்டு இருந்தா தோன்ற மல்லா.
இந்த இந்த ஸ்ப்ரிங்க்லர் செட் பண்றது.
ஸ்ப்ரிங்க்லர் வெயில் அதிகமாக இருக்குது இப்போது ஒரு மூணு நாளாக. அதனால் ஸ்ப்ரிங்க்லர் வச்சா அது பாட்டு அடிச்சிட்டு இருக்கும் தண்ணி. இப்போ தக்காளி கீரை இருக்குது, மணத்தக்காளி கீரை, அது கொஞ்சம் எடுக்கிறேன். பாத்தியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கே விதையை போட்டுடலாம். ஒரு மூணு விதை எடுத்து வச்சுருக்குறோம். சோளம், அப்புறம் இது என்னது அது பீன்ஸும் முள்ளங்கி மூணும் போட்டுடலாம் இன்றைக்கி.
பீன்ஸ், முள்ளங்கி.
முதல்ல கீரை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அன்னைக்கு எடுத்த கீரையில் மீதி இருக்குது, அது வளர்ந்துச்சு திரும்ப. எப்படி இருக்குது பாருங்க. இந்த கீரை எடுக்கவே ஆசை, சும்மா வளர்ற கீரைகள் இதெல்லாம். ஆனால் இது சில நேரத்தில் பூச்சி வந்துடும், அதனால டக்குன்னு எடுத்து சமைச்சிருது நல்லது, இல்லைன்னா ஏமாந்துருவோம் நம்ம. இங்கே பாருங்க எப்படி இருக்குது. இன்னைக்கு சமையலுக்கு இந்த கீரை தான் எடுக்கிறேன். நல்லா பொடியாக இருக்குது. இப்படி உடச்சி விட்டுட்டோம்னா அடுத்தது வளரும் நல்லா. ஃபுல்லாக முழுசாக எடுக்காம நல்லா இருக்குது. இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த கீரை இவ்வளோ எடுக்கிறது. எடுத்துட்டேன், போதும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க,
உசுண்ட தண்ணி கொஞ்சம்
கீழே ஊனிதான் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல ஒரு கீரை இது. வயிற்று புண்ணுக்கு, அல்சர், நாக்கில் புண்ணு, நல்ல குளிர்ச்சியான கீரை. ம் இங்கேயும் கொஞ்சம் இருக்குது, அங்கே எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த கீரைலாம் மிஸ் பண்ணக்கூடாது, எடுத்துடணும். அப்புறம் அடுத்த வாட்டி நமக்கு காஞ்சி போயிடுச்சுன்னா மனசு கஷ்டமாயிடும், ஐயோ நம்ம எடுக்காம போயிட்டோமேன்னு. இருக்கும் போதே எடுத்து அனுபவிக்க வேண்டியதுதான். இந்த குத்து பசலியோட சேர்ந்து வளருது இந்த கீரை. இங்க நல்லா வாசனையா இருக்குது கீரை. அவ்வளோதான், போதும். இங்க பாருங்க, நிறைய கீரை ஒரு ஒரு விதத்துல இருக்குது. சிலது பெரிய இலையா வந்திருக்குது, இது பொடியா இருக்குது. நான் இந்த பாத்தி ரெடி பண்றேன் இப்போ. கத்திரிக்காய் கொஞ்சம் நிறுத்துங்களேன், கொஞ்சம் நிறு. அவனை மல்லிகை மல்லிகை போய் முட்டையா செடியா ஒரே அடி.
அதுல இருக்கல.
இப்போ இந்த பாத்தியில தான் நாங்கள் விதை போட போகிறோம். பீன்ஸ் போட போகிறோம், அப்புறமா கார்ன் போட போகிறோம்.
இது பாதி கோணும் பாதி இதுவும் போடலாம், ராபுவும் போடலாம்.
பாதி ராபுவும் போடலாம்.
ம்
கத்தி இங்க இருக்கு.
வெயில் அடிக்குது, அப்படி அடிக்குது. அன்னைக்கு சாணி ஊத்துறோம் பாருங்க, நல்லா காஞ்சி இருக்குது. கத்திரிக்காய்க்கெலாம் சாணி ஊத்துனது ரவுண்டாக காஞ்சி கிடக்குது. இப்போ இந்த பாத்திக்கு ஏற்கனவே நாங்கள் உரம்லாம் போட்டு ரெடி பண்ணது தான் இது. இவ்வளோ நாள் காய விட்டுருக்குறோம். இப்போ தண்ணி அடிச்சுட்டு விதைய போட்டுடலாம். நல்லா வெயில் சூடு. பாத்தி ரெடி பண்ணுறோம் விதை போடுறதுக்கு. இன்னைக்கு அப்படியே கொத்தி விட்டுட்டு விதைய போட்டுற வேண்டியது தான். ஏன்னா உரம்லாம் போட்டு ஏற்கனவே ரெடி பண்ணது தான் இது. மண்ணெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது, வெயிலும் அடிக்குது. இப்போ போட்டோன்னா மழை வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
மழை இப்போ எங்கே வரும்? இன்னும் ஒரு மாதம் இப்போ.
இந்த வெயிலுக்கு நல்லா மழை வந்தாலும் வரலாம், சில நேரத்தில் வருது.
ஆமாம்,
இல்லை ஒரே ஒரு இஞ்சி வளருது நடுவில். வந்து ஒரு பாத்திக்கு ஒரு விதையா ஃபுல்லா இல்லை எப்படி?
இல்லை இதில் வந்து பாதி கேபேஜ், பாதி இல்லை இல்லை கார்னும் பாதி முள்ளங்கியும் ரேடிஷ்.
பீன்ஸு, கார்ன், முள்ளங்கி. நல்லா லெவல் பண்றான் இப்போ.
அத்தை அப்படியா அப்படியா அங்கிட்டு பிடிங்க.
குடி இரு
அந்த மண்ணை அப்படியே திருப்பி தள்ளுங்க பின்னால், தூ த அள்ளிட்டு வராதீங்க இங்கிட்டு.
ஆ இருப்பா, அப்படியே பேக் சைடு அங்கே கொஞ்சம் பள்ளமாயிடுச்சு.
ஆ
ஓடியா. ம்
லோடு லோல
வீட்டு தோட்டத்துக்காக நாங்கள் எப்படி வேலை செய்கிறோம் பாருங்க.
இதோ பாருங்க
ஆ அப்படி
அத்தை, கக்கா வந்துருக்கு. அதை மூடு நாய்க்கு
என்னது
பூசு
அதெல்லாம் உரம்டா, விட்டுரு, அதெல்லாம் உரம், கண்டுக்கூடாது அதெல்லாம்.
அதை போச்சு.
உதச்சிடுறோம் அதை. எங்களுக்கு எதுக்கு அது கையில் பட்டுச்சுன்னா வம்பு.
அவ்வளோதான்.
இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல படுல நீ தூக்கி வச்சு குனி இன்னும் கொஞ்சம். ம் புஷ்பா விட்டுற போகுது நம்மள.
இந்த கம்புல அரை அடிக்கு வெட்டிக்கிருவோம். அரை அடிக்கு ஒரு குழி போடுறதுக்கு.
விதை போட
ம் மேலே போட
பார்த்து விரல வச்சுக்காத.
அங்கே அதில் கீழே வச்சு விட்டு, இல்லை அதில் வச்சு விட்டு
மார்க் பண்ணிட்டியா?
கத்தியை தட்டுறா, அதை தூக்காது.
அங்க வை, நல்லா பெரிய கல்ல வச்சு வெட்டு. இங்க பின்னாடி பாரு. ஆ, அதுல வச்சு வெட்டு. மற்றதெல்லாம் லூஸா இருக்கு கல்.
புஷ்பா இப்போ அரை அடிக்கு அரை அடிக்கு வந்து ஒரு ஓட்டை.
ம்
ட்ரில் பண்ணுது புஷ்பா, ட்ரில் பண்ணிட்டு.
இங்க பாருங்க, இதான் கார்ன் விதை. மருந்து போட்டு ட்ரீட் பண்ணியிருக்காங்க, அதனால இந்த கலர்ல இருக்குது. இப்போ நாங்கள் போட போகிறோம். குழியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. புஷ்பா என்ன நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ஒரு குழிக்கு ஒன்று ஒன்று போடுங்க.
இதான் வந்துச்சு. குழிக்கு ஒன்று போட்டுட்டு
இது புஷ்பா கீழே இருக்க முடிக்கிட்டு சாரா, ஏன்னா அதுக்கு பேலன்ஸ் இருக்கும்.
ம்
நான் போட்டு முடிஞ்சு பேலன்ஸ் இருக்கும்.
எத்தனை காட்டுங்க. ஆமாம், கொஞ்சம் கொடுங்க. அப்போ இந்த ரோடு போடு.
மூடாத, அது புஷ்பா பார்த்து மூடட்டும்.
ம்
அப்புறம் மூட தெரியாது மூட.
இந்த பாறை சும்மா இருக்குது.
சார் இந்த ஓரத்துக்கு ஒன்று வரும் சார்.
ம் குழியை காணுமே.
இந்த இந்த லைனில் இந்த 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 ஓரத்துக்கு அங்கங்கே. ஆ
புஷ்பா அங்கே போடுங்க. விதையை போட்டோங்க பாருங்க, பிங்கா தெரியுது. இப்போ மூடிடலாம், அவ்வளோதான். ம் மூடிடுங்க.
நல்லா மூடு, நல்லா மூடு. தெரியுது பாருங்க வெளியே.
அந்த பறவை ஏதாவது வந்து கொத்தி எடுத்துரும்.
இந்த பாருங்க புஷ்பா அங்கே முதல் வழியில தெரியுது பாருங்க. ஆ
ஆமா, இந்த மூளைக்கு வேணாமே.
அது அது ஒன்று போடு.
நிறைய மண் போடாது சார்.
அப்படியே ஓட்டையை மூடிடுறோம், அவ்வளோதான். லைட்டா. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றினாங்க,
உயிர் தண்ணி கொடுக்கணுமா?
அவ்வளோதான்.
அந்த அந்த ஒருத்தன் தான் இருக்குது.
இப்போ இது வந்து முள்ளங்கிக்கு ஓட்டை போடுறோம். புளி புளி. சில பேர் கேட்காங்க, நீங்க பேசுறது சென்னை தமிழ் தானே?
ம்.
ஆமா, நான் சென்னை தான், ஸ்ரீலங்கா தமிழ் எனக்கு தெரியாது.
ஸ்ரீலங்கா தமிழும் கொஞ்சம் கொஞ்சம் வருது இப்போ. இந்த கான் கீன்லாம் வருது உனக்கு இப்போ.
கான்கின், நாங்க சைனா கான்கின்னு தான் பேசுவோம்.
சென்னையில் இங்கே கானுன்றாங்க. இம்ரான் கானை தான் கானுன்னுவாங்க.
ஆமா, ஷாருக் கான்.
ம்.
இதுதான் முள்ளங்கி விதை. முள்ளங்கி விதை பாருங்க, போடலாம். ஒன்று ஒன்று போடுறேன். புஷ்பா வந்து மூடிட்டோம், நான் போட்டுடுறேன் விதைய.
ஆ
புஷ்பா வந்து நீங்களும் போடுங்க. ம், நான் ஒன்று போட்டேன் ஏற்கனவே. நான் ஒன்று ஒன்று இது நான் இந்த பக்கம் போடுறேன், நீங்கள் அந்த பாதி போடுங்க.
ஒன்று ஒன்று போடுங்க. புஷ்பா அவன் கையில் மண் இருக்குது, ஒட்டுது.
போட்ட முள்ளங்கி விதை இந்த பக்கம். இதை மூட போகிறேன். இப்போ லைட்டாக தான் மூடணும், ரொம்ப குழியில் போடக்கூடாது. இப்போ மேலே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டுட்டா போதும். இது வந்து இந்த குண்டு முள்ளங்கி தானே, பல் நீட்டு இல்லை குண்டு.
பல்ப் பல்ப்
தண்ணியை ஊற்றிட்டு எத்தனை நாள்ல முளைக்கும்?
இது முள்ளங்கி வந்து ஐம்பது நாள் அறுவடை பண்ணிடலாம்.
இப்போ இது எத்தனை நாள்ல முளைக்கும்?
முளைச்சி ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் வச்சு ஒரு நாலஞ்சு நாளில்.
நாலஞ்சு நாள்ல முளை வந்துடும்.
ம்.
இங்கே பாருங்க, மீன் குழம்பு தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். தோட்டத்தில் மீனெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது. உப்பு மஞ்சள் மிளகாத்தூள்லாம் போட்டு இப்போ அடுப்பும் பற்ற வச்சாச்சு. இது வந்து பாறை மீன். இது என்னப்பா சிங்களத்தில்?
இந்த சிங்களத்துல இது பரவ் பராமாலு.
பரவாயில்ல.
ஆ, ஸ்ரீலங்காவில் இருக்கிறதுனால சொல்கிறோம், ஏங்க சிங்களத்தில் சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ ரெடி பண்ண போகிறேன். வெங்காயத்தையும் இப்போ வந்து பூண்டு இதெல்லாம் உரிக்கலாம். மூடி போட்டுருங்க புஷ்பா. இப்போ நான் சின்ன வெங்காயம் போட்டு தான் செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக உரிக்கணும். இப்போது சுத்தமாக மற்றது தக்காளி, மிளகு, வேற என்ன போட்டால் தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன் மிக்சியில். அதை தாளிச்சிட்டு ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியதுதான்.
சிப்பி
அடிக்குது.
அவ்வளோ தூரம் மேலே வருது.
நல்லெண்ணெய் எண்ணெய் சூடாயிடுச்சா நல்லா? இருங்க ஒன்று போட்டு பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் சோடா அந்த
ஆ பொரியுது. போட்டா வெந்தயத்தை போடுறேன். மீன் குழம்புக்கு வெந்தயம் நல்லா போடணும், அப்பதான் அந்த வாசனையை கொடுக்கும். அடுத்தது கடுகு. இப்போ கொஞ்சம் சீரகம் போடணும். அடுத்தது தாளிக்கிறதுக்கு ரம்ப ரம்ப கருவேப்பிலை, அப்பதான் வாசனையா இருக்கும் மீன் குழம்பு. அடுத்தது பூண்டு, நல்லா பொரியணும் அது, அதனால தான் முதல்ல போடுறேன். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம். ஓகே, இப்போ நல்லா அதை தாளிக்க போட்டுட்டு கரண்டி நல்லா ப்ரௌன் ஆகட்டும் இது. அதுக்கப்புறமா நம்ம மற்றதை போடலாம். இங்க பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ பச்சை மிளகாய் போடுறேன். நல்லா தான் சிஸ்டம்
மிக்சிங் அசிஸ்டண்டா? மிக்சர் அந்த இதை தாங்களே, புஷ்பிண்டர் அந்த இதை தாங்களே, பலாக்கட்டையா நீங்கள் பாவிக்கலையா அதை?
பாவிக்கல, திடீர்னு பாவிக்கல. இப்போ தக்காளி, மிளகு, அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சிருக்கிறேன். இது இது பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து மஞ்சள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இருப்பா கலக்க போட்டுடுறேன். ம் உப்பு போட்டுடுறேன். இப்போ அது பச்சை ஸ்மெல் போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு புளி புளி ஊற்றிடுறேன். வடிகட்டி வச்சிருக்கிறாங்க. ஆ கலக்கிட்டேன்.
அல்லே தெரிச்சு.
இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ. நல்லா கொதிக்குது, நல்லா கொதிக்குது. சட்டியில பாருங்களேன், நல்லா கொதிக்குது. உப்பு பார்க்குறேன். ம் நல்லா இருக்குது. இன்னும் நல்லா கொதிக்கணும். இந்த நேரத்தில் மீனை கூட போட்டு விட்டுடலாம். நல்லா இருக்குது. மீனை போட்டுட்டு கொஞ்சமாக சூடை இது பண்ணிப்போம். ஏன்னா ரொம்ப எரிஞ்சா மீன் வந்து குழஞ்சிரும். நான் வெட்டி வச்சிருக்கிறேன் சின்ன சின்னதாக. கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால ஐஸ் போதும்.
வத்திரும் என்னம்மா?
ஆமாம், வச்சு போதும். ம் நல்லா வந்துருச்சு மீன் குழம்பு. இங்கே பாருங்க,
கொத்தமல்லி
கொத்தமல்லி இப்போ எடுக்க முடியல, ஏன்னா அன்னைக்கு சாணி ஊற்றணும்ல, அதனால வேணான்ட்டு. இங்கே பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. வாசனையே தனியாக அந்த சட்டியில் அடுப்பில் செஞ்சது சூப்பர். மல்லாவா டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு. அப்படியே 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 அப்படியே
போடுங்க.
இதுலயே சாப்பிட்றியா? நான் நினச்சேன் இலை எதுனா எடுத்துட்டு வருவேன். மல்லாக்கு டேஸ்ட்டுக்கு தந்து சாப்பிட்டுட்டு சொல்லு மாமாக்கு. இறக்கிடலாமா புஷ்பா? வெந்து இருக்கா பாருப்பா, நல்லா
நல்லா வாசம் அடிக்குது, சூப்பர் வாசம் அடிக்குது.
ம்
வெந்துருச்சாப்பா புஷ்பா? இறக்கிடலாம். அப்படியே தூக்கிட்டு போயிருங்களா உள்ள?
நல்லா இருக்கு.
அவ்வளோதான், புகை அங்கதான் போகுது. ரெடி, அவ்வளோதான். எடுத்துருங்க புஷ்பா, முடிஞ்சிடுச்சு மீன் குழம்பு. ஆ எடுத்துட்டு போயிருங்க உள்ள.
சமைஞ்சு முடிஞ்சாச்சா?
சாம்பிராணிக்கு கரண்டி வரும்போது அப்படியே வாங்க.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் பாய்.